ரோமருடைய புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம் என்று நினைக்கிறேன்.
புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்கிற கடவன்.
ஆமென். ம்
பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனையில்லாமல் கொடுக்க கடவன்.
பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இது வித்தியாசமான ஒரு வார்த்தை. ஒரு தாய் தகப்பனிடத்திலே சில சொத்துக்கள் இருக்கிறது. அவனுக்கு மூன்று நான்கு பிள்ளைகள் இருக்கிறது. இந்த சொத்தை அவன் பங்கு வைக்கிற போது மூத்த பிள்ளைக்கு இவ்வளவு ஜாஸ்தி கொடுக்க வேண்டும், அல்லது இளைய பிள்ளைக்கு இவ்வளவு ஜாஸ்தி கொடுக்க வேண்டும், நடு பிள்ளைக்கு கம்மியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவன் தீர்மானித்து தன்னுடைய சொத்துக்களை பங்கிடுவானே ஆனால் அவனை நல்ல தகப்பன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆமென். அதுபோல நாம் பகிர்ந்து கொடுப்பதில் அல்லேலூயா எவ்வளவு ஞானமாக இருக்க வேண்டும். நீ பகிர்ந்து கொடுப்பதில் உன்னுடைய கஞ்சத்தனத்தையும் இல்லது உன்னுடைய தாராளத்தையும் அங்கே காண்பிப்பாயானால் நீ வஞ்சிக்கிறவன், வஞ்சிக்கிறவள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தாராளத்தையும் நம்முடைய கடினத்தையும் இங்கே காட்டக்கூடாது. எல்லாரையும் ஒன்று போல் பாவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? நிசாரம் ஒரு பக்க அரிசி கிடைத்தால் அந்த ஒரு பக்க அரிசியை வைத்து பிச்சைக்காரர்களுக்கு எப்படி கொடுக்கிறோம்? நம்முடைய வீடு தேடி வருகிற பிச்சைக்காரர்களுக்கு நாம் எப்படி கொடுக்கிறோம்? ஒருவனுக்கு குறைவாய் கொடுப்போம், ஒருவனுக்கு ஜாஸ்தியாய் கொடுப்போம். அல்லேலூயா. இல்லை, தேவன் இங்கே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் வஞ்சிக்கிற கூட்டம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை வஞ்சியாதிருங்கள், உங்களை நாடி வருகிறவர்களை வஞ்சியாதிருங்கள். அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி அஞ்சு முப்பத்தஞ்சு அம்மா.
தம்முடைய ஜனங்களை பகைக்கவும்,
தம்முடைய ஜனங்களை பகைக்கவும்
தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும்
தன்னுடைய ஊழியக்காரனை வஞ்சனையாய் நடத்தவும்.
அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார்.
ஆமென். அல்லேலூயா. இன்று அநேகர் ஊழியக்காரர்களிடத்தில் கூட வஞ்சனையாய் நடக்க கிரியை நடந்து கொண்டிருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
பேச்சிலையா இருந்தாலும் சரி, செயலையா இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னா, ஊழியக்காரனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காமல் இருக்க, ஆசாரியனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காமல் இருக்க, நாம் செய்த அநேக அக்கிரமங்களின் நிமித்தமாக ஊழியக்காரனுடைய சமூகத்தில் தேவனுடைய வல்லமையினால் நம் மனம் மாற்றப்படுகிறது. ஆசீர்வாதங்கள் கிடைக்காமல் போக உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஆசீர்வாதத்தை எல்லாரும் கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்கிற ஆசீர்வாதம் நமக்கு வராமல் இருப்பதற்காக தேவன் நம்மிடத்திலே நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய பாரம்பரியத்திற்காக, நம்முடைய அக்கிரமத்திற்காக அந்த ஆசீர்வாதத்திலிருந்து நம்மை விலக்க நம்முடைய மனங்களை மாற்றுகிறார். உடனே நம்ம நினைப்போம், ஐயோ இது தேவன் செய்வாரா அப்படின்னு நினைப்போம். எனக்கு என்னை கவர்ந்த ஒரு வசனம், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவன் ஒருவனை ராஜாவாக மாற்றினார். தேவன் அவனை ராஜாவாக மாற்றினார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவன் அவனை அபிஷேகம் பண்ணினார். அவன் இப்போது பாவம் செய்தான். பாவம் செய்த போது தேவன் ஒரு பொல்லாத ஆவியை தான் அபிஷேகம் பண்ணின அந்த மனுஷனுக்குள் அனுப்புகிறார். அல்லேலூயா. எனக்கு அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அது என்ன ரொம்ப நேசிக்கும் அந்த வசனம். உண்மையா சொல்கிறேன், எனக்கு அது ஒரு பயம். என்னை அபிஷேகம் பண்ணின தேவன் எனக்குள் பொல்லாத ஆவியை அனுமதிக்காமல் இருக்க வேண்டுமானால் நான் அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அதனால் தான் நான் எச்சரிப்பின் சத்தத்தினுடைய ஊடாய் சரியா நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். அல்லேலூயா. நான் என்னுடைய பாசத்தை என்னுடைய வீட்டுக்கு வந்தால் பாருங்கள், அங்க வந்து பாருங்க என்னுடைய பாசத்தை. இது பாசங்காட்டுற இடம் இல்லை, இதை சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லுற இடம். அல்லேலூயா. சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்லணும். சத்தியத்தை கேட்கிற ஜனங்கள் சத்தியவான்களாய் மாறணும். சத்தியவான் எவனும் என் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவர்களாய் மாறணும். நான் அங்க விரும்புறேன். அல்லேலூயா. அதனாலதான் சவுலை பார்த்து நான் கொஞ்சம் யோசிப்பேன், எவ்வளோ பெரிய மனுஷன், இஸ்ரவேலை ஆண்ட ராஜா. அந்த ராஜா தப்பு பண்ண போது சர்வ வல்லமை உள்ள தேவன் பொல்லாத ஆவியை அவனுக்குள்ளே அனுப்பினாரே. எவ்வளவு பெரிய காரியம், கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாரும் இந்த வசனத்தை எடுத்தா கொஞ்சம் வாசிங்க.
யாவுடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார்.
ஆமென்.
யாவால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது.
யாவால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்கடித்தது.
அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே.
ஆமென். ஆமென். அல்லேலூயா. இங்கதான் நீங்க யோசிக்கணும். நீங்களும் நானும் தேவனால் அனுப்பக்கூடிய பொல்லாத ஆவி வராதபடிக்கு நம்மை சுத்திகரித்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இங்கதான் உஷாரா இருக்கணுங்க.
பிசாசை கண்டு பயப்பட வேண்டிய தேவையில்லை, தேவனை கண்டு பயப்படணும். ஏன்னா தேவன் உன்னை அடிக்கடி கடிந்து கொண்டு உன்னை சிட்சித்து போதித்து நடத்துவார். அந்த சிக்ஷையில நீ கீழ்ப்படியலை அப்படின்னா ஒரு வாட்டி பார்ப்பார், ரெண்டு வாட்டி பார்ப்பார், எத்தனை வாட்டி பார்த்துட்டு இருக்கணும்?